இது என்ன மீனுங்கோ? கீழி என்ன?
ம்
கீழி மீன் பாருங்க. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இன்றைக்கு கூலறத்துக்காக இன்றைக்கு நாங்கள் கீழி மீன் தான் காய்ச்ச போகிறோம். பாருங்க, இந்த கீழி மீன் பாருங்க, இப்படி பெரிய மீன் என்று பாருங்க. கீழி மீன் இங்கே பாருங்க, இப்படி பெரிய மீன் கீழி மீன்.
ம்
இது என்ன மீனாண்டு நீங்களே சொல்லுங்க. ஆனால் நாங்கள் கீழி மீனாண்டு தான் எனக்கு சொல்கிறது.
ம் சத்தமாக்கிறோம்.
இன்றைக்கு நாங்கள் கீழி மீன் காய்ச்ச போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பாருங்க, இங்கே வேண்டி வச்சுக்கிறோம் கீழி மீன் தான். இங்கே பாருங்க, இல்லை பெரிய மீன் கு குவிலறத்துக்கு விட போகிறோம் நாங்கள்.
ம்
இங்கே பாருங்க, இது வந்து தோல் உரிச்சு சமைக்கிறதா மட்டும் சொல்லினா நாங்கள் தோல் உரிக்கிறீல.
ஓ, தோல் உரிக்காம சமைப்போம்.
ஓ என்னடா அந்த தோல் உரிக்காமல் சமைக்கிறதுனால சில பேர் தோல் உரிக்கிறேன்னு தான் சொல்லினா, நான் நாங்கள் தோல் உரிக்காதான் சமைக்க போகிறோம்.
தோலிலும் சில சத்துக்கள் இருக்கு. மற்ற இந்த மீன் சின்ன பெரிய மீன், நிறைய சதப்பிடிப்பான மீன், முள்ளு குறைவு, குழந்தைகள் சாப்பிடுங்கள்.
ஓ நல்லா சின்னாக்கள் சாப்பிடக்கூடிய மீன்.
இப்போ நாங்கள் சின்னாக்களையும் பண்ணி தான் சமைக்கணும். பெரியாக்கள் இருக்கிற இடத்துல சின்னாக்களையும் கவனிக்கணும்.
என்னன்னா அந்த கூடு கூடுதலாக நாங்கள் சின்ன மீன் பண்ணுறோம் என்றால்
உடைச்சி சாப்பிடணும் சுகமே, முள்ளு குறைவு. மற்ற இந்த மீன் விலையும் குறைவு.
கீழி மீனோ நல்ல மலிவா தெரிவினோம்.
ஓ, விலையும் குறைவு. நம்ம ஓ அவை சின்னாக்கள் மூணு நேரம், நாங்கள் மூணு நேரம் சோறு தானே. அப்போ வடிவாக சமைச்சு சாப்பிடணுமே, நான் உடைச்சி சாப்பிடணுமா,
ஓ நாங்கள் இங்கே என்னடா எங்களுக்கு சின்ன ஆக்களுக்கு வேறு இதழ் வேண்டியதானே அவை சாப்பிட மாட்டேனோம். அந்த சின்ன மங்கு குஞ்சல் எல்லாம் சாப்பிட மாட்டேனோம். அப்போ இப்படி இதழ் வேண்டினா தான் தாங்களை ஆஞ்சி சாப்பிடுவினோம்.
உடைச்சி சாப்பிடணும்.
ஓ அப்போ இன்றைக்கு வேண்டியிருக்கிறோம் கீழி மீன் தான். கன நாளை புறா நாங்கள் கீழி மீன் வேண்டியிருக்கிறோம். இன்றைக்கு வாங்க வீடியோக்கு போகலாம் வாங்க.
நல்ல ஒரு குழம்பு என்ன. இந்த காணொலியை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓ கீழி மீன்
இறுதி வரை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களோட காணொலிக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அதை லைக் பண்ணுங்க.
அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற அந்த பட்டனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த அடிக்கடி படம் விடுறையில் இப்போ முதல் ரெண்டு நாளைக்கு ஒரு கால் விட்டு நாங்கள் இப்போ கொஞ்சம் நெருக்கடியாக கிடக்கு. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு கால். ஆனால் தொடர்ந்து நாங்கள் காணொலி விடுவோம், காணொலியை இடைநிறுத்த மாட்டோம். எனவே நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய காணொலிக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொல்லி நாங்கள் காணொலிக்குள் போகிறோம். வாங்க சமைப்போம் என்ன.
எங்கட எங்கட காணொலியும் பார்த்து கொண்டிருக்கணும்.
ஓ
அப்போ அவைக்காக நாங்கள் படம் விட்டுக்கிட்டு தான் இருக்கணும்.
ஓ
நாலு நாளைக்கு ஒரு காலம் மூணு நாளைக்கு ஒரு காலம் படம் விடுவோம். எங்கட சனலையும் பார்க்குற அந்த மக்களுக்காக வாங்க வீடியோக்கு போகலாம்பா.
வாங்க. ஓகே.
அப்பா ஒரு கை இப்படி மீன் தானே அறுத்து எனக்கு நிகத்துக்கா குத்தினது.
இதுக்கு செகுல் கூட வந்து இந்த மீனுக்கு செகுல் கூட செதில் கூட.
செதில் செதில்கள் கூட என்ன
இங்க பாருங்க இவ்வளோ செதில் வருதான்.
செதிலோட செதில் எடுத்த உடனே அழகான மீனாக கிடக்கு. நல்ல மினுமினுப்பாயும் பளபளப்பாயும் இருக்கு.
வெள்ளை மீன் என்ன வெள்ளை மீன் இதுதான்.
மற்ற இது நல்லா சதை பிடிப்பான சுவையான மீன். சிலர் இதை சாப்பிட்ற குறைவு.
இதை இது நாங்கள் என்ன செய்யணும், புளி கொஞ்சம் உண்டனா விடணும்.
ஓ ஓ
கொஞ்சம் புளி கொஞ்சம் சுணக்கா விட்டுட்டு பால் மட்டா விட்டுட்டு கொஞ்சம் தண்டுங்க நல்லா இருக்குங்கண்ணா.
ம் ம்
எந்த ஒரு கறிக்கும் இந்த சுவை குறைஞ்ச மீனுக்கு ஓ புளிச்சுவை கொஞ்சம் கூட்டி போட்டால் நல்லா இருக்கும்.
புளிச்சுவையை கூட்டி விட்டால் சுவையாக இருக்கும். அதுதான் புளியானம்னு சொல்கிற சில இடங்கள புளியானம். இந்த இங்கே எங்கள் இடத்துல பத்தல் அப்படி தீயல்னு சொல்கிறவ, சில இடத்துல தீ தீயல்னு சொல்கிறவ, எங்கள் இடத்துல தீயல்னு சொல்கிறவ, சில இடத்துல புளியானம்னு சொல்கிறவ.
தீயலண்டு சொல்கிற புளி தீயலண்டு. ஆ
ம்
நாங்கள் இந்த தலையின் அந்த கரையை அறுக்கும் அறுப்போம்.
இல்லை இல்லை குட்டி அது போடுங்க. தேன் தேன்
தின்னுங்க. இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு, சாப்பிடு சாப்பிடு, கொண்டு சாப்பிடு.
இது வெறுப்பு.
இது அவரு அவன் எல்லாம் சாப்பிட்டான் குட்டி சாப்பாடு.
ரகி வா. சுக் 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 வா.
சின்ன குழுவா வராதப்பா.
சின்ன பாபா வாடா.
வாடா
ஏன்டா
குட்டி, ஒரு சின்ன சிரட்டி வந்து தாடி குஞ்சுகளுக்கு இந்த குஞ்சுகளுக்கு இந்த இதெல்லாம்
ஏன் குட்டி என்ன குட்டி போட போற?
இங்க இந்த இதெல்லாம் குஞ்சுகளுக்கு போடலாம். சின்ன குஞ்சுகளுக்கு இந்த முள்ளு போடக்கூடாது. இந்த கரை முள்ளு இருக்குல்லோ, இது ஒன்றும் கோழிகளுக்கு போடக்கூடாது.
ஓ
ஏன்னாடா இது வந்து அந்த வாயிலுக்கு உள்ளட்டுட்டு தான் இந்த கிழிச்சிடும், சாப்பிடாது கோழிகள்.
கிழிச்சு விட்டுறோம். ஜோ வா வா.
இந்த அரைக்கி இந்த இந்த
ரெக்கி குட்டி திருண்டா ஒரு.
கத்தியா எல்லாம் இருக்கா வச்சுட்டு ம் அதில் சைக்கிளை வச்சு விடுங்க. கருவேப்பங்கண்டு ஊற்றி போட்டு வரேன்னு இல்லைக்கோ.
ம் சொல்லி ஊத்துங்க.
இதுல ஒரு சின்ன கருவேப்பங்கண்டு கிடக்கு, அதுக்கு தான் ஊத்துறது மீன் கழுவின தண்ணி. இப்ப நாங்கள் இங்க கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போறோம் பாருங்க. அப்ப கொஞ்சம் உப்பு போட போறோம்.
இது ஏன் போடுறோம் அந்த மஞ்சத்தூள் உப்பும் போடுறோம், அந்த விழுவிழுப்பு தன்மை மீனுன்ற விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கத்தான்.
மற்ற கிருமி நீக்கம், அதில் எதுவும் கிருமிகள் நச்சு பதார்த்தங்கள் தான் நீங்கும்.
இதெல்லாம் உப்பு போட்டு என்னத்துக்கும் உப்பு மஞ்சள் தூள் போட்டால் அந்த கிருமி இது அழுதாண்டு கத்தியால வைக்கிறாரு கழுவு கட்டா. இவ்வளோ மீனும் மக்களே இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேண்டிதாங்க.
இங்கே இருநூற்றி ஐம்பது ரூபான்னு சரியான மலிவு.
ஓ இவ்வளோ மீனும் அதை கொண்டு வந்து பொட்டிக்காரர் தான் தெரிவினம். இவ்வளோ மீனும் எங்கட
கேட்டுக்க மீன் வியாபாரம் செஞ்சு செய்கிறாக்கள் கொண்டு வரணும் என்ன?
ஓ எங்கட கேட்டுக்க கொண்டு வந்து தெரிவினம். இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேணாங்க இவ்வளோ மீனும். இந்த தலை பூக்கள் எல்லாம் படி கழுவணும். இங்க பாருங்க, இந்த பூக்கள் எல்லாம் படி கழுவணும். இதுக்கு மண் இருக்கும். குவினுக்கு நல்லா தலை விருப்பம் இல்லை சூப்பா. எத்தனை தலையாண்டு எண்ணுங்கப்பா?
ஆறு தலை, ஏழு தலை, ஏழு தலை, எட்டு தலை, நாக்கி ரெண்டு தலை, பத்து மீன்.
ஆறு போட்டுட்டேனே, ஏழு நாளைக்கு ரெண்டு போடுறாங்களே.
ம், மொத்தம் பத்து.
பத்து மீன் பாருங்க, இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பத்து மீன். நல்ல மலிவா தான் இருக்கிறேன்.
ம்
ஓகே பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப கழுவிட்டோம்.
ம் குழம்பு வைக்க போகிறோம் என்ன?
ஓ இந்த மீன் குழம்பு வாரந்தது ரெண்டு சாமான் எடுத்து கொண்டு போவோம்.
ரைட்.
கத்தியை கொண்டு வா குட்டி. அம்மாடா இதுக்கு சொல்றது இந்த கட்டத்துக்கு நிக்கிறீடா.
ம்
குக்கர குக்கர கூ சேவல் குக்கர கூ அந்த மீனே கொக்கரக்கோ சங்கு சக்கரம் போலே இந்த சறுக்கடிக்கிற வேலை.
இப்போ பாருங்க, இங்கே இதுக்கு தான் சமைக்க போகிறோம். சட்டியில் சமைக்க, இதுக்கு இந்த சட்டிக்கு தான் சமைக்க போகிறோம்.
எதுக்கு? ம்
இப்போ வெட்டி வச்சு இந்த பச்சை மிளகாயை போடுறோம், வெங்காயம் போடுறோம், தேவையான அளவு உப்பு போட போகிறோம்.
ம்
இப்போ கருத்தூள் போட போகிறோம். இவ்வளோ இப்போ தேங்காய் பால் புழிஞ்சு வடித்து எடுத்து வச்சிருக்கிறோம். அதை போட்டுறோம்.
மீனில் ஊறும் என்ன?
ஓ அடிவாகுது மர பழப்புளி கரைச்சி விட போகிறோம். இவ்வளோத்துக்கு இதுக்கு நாங்கள் தேவையான அளவு இப்போ பழப்புளி எடுக்க போகிறோம். பாருங்க, தேவையான அளவு பழப்புளி தான் எடுக்க போகிறோம். இப்போ சில புளி வந்து அந்த புளியா புளியில இருக்கும். இது வந்து நல்லா பாருங்க பசையா நல்லா புளி இருக்குது. இவ்வளோ எங்களுக்கு காணும்.
சிவப்பு புளி.
ஓ நல்ல புது புளி இப்போ வேண்டினாங்க.
புளிந்த விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
நம்ம புளியப்பா இருக்கும், நல்ல இதாகவே இருக்கும். கீழி மீனன்றோடியா கொஞ்சம் புளி கொஞ்சம் சு சுவையாக இருக்கணும். அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும் கறி. இது தனியாக தீச்சாலும் நல்லா என்ன
பால் சுண்டு பத்து ரூபா.
கொதிக்க நல்லா கொதி கொதி கொதி. அது அடுப்பு பெரிய அங்குல நீர் அங்கடாக்குது. ம் எவ்வளோ
கறியாக தானே இப்போ எப்படியும் கிழக்கு.
மீன் கறியா அது மீன் தூள் ரெண்டு கரண்டி தான் போட்டு கிடக்குது. காணும் காயம் குறைப்பா இருக்கு.
இதே வச்சுலாம்.
ஓகே, இது நீத்துக்காய் சோதி. இது வந்து இந்த நீத்துக்காய் சோதி வந்து ரெண்டாம் பாலில் வச்சிருக்கிறோம் பாருங்க. ரெண்டு மூன்றாம் பால் விட்டு தான் வைக்கிறது.
அடுப்பு எரிக்கிறா.
இது ரக்க போறேன், சொதி இறக்கி வச்சு கறியை வைப்போம். நேரம் போதும் குட்டி. வர வர செய்து அது இந்த வேலை பேருந்து பாப்பா வருங்க. இந்த பாலையை உள்ளெடுத்து ஓ அதான் இதை தள்ளி போட்டு அதுக்கப்புறம் பாலையை வச்சு விட்டா
இதை இதை தள்ளி போட்டு இதை தள்ளி போட்டு கடவுள் அடுப்பு போகும் போகுது. அப்போ அந்த தள்ளிலே அங்கால ஒரு பாதி இங்கால ஒரு பாதி மீன் இங்கே குழம்பா கிடக்கு.
அஜய் இஞ்சலோ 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 யாருக்கு போட்டி வாஜல் வாஜல வாஜல் ஐயோ ஓடுது ஓடுது ஓடுது.
என்னையா மேம்
அவர் அடுப்புல ஏறி போக போகுது, ஜா போகுது. வேற இது நான் வெளியில கொண்டு ஊற்றி கழுவி போட்டு
ஒரு இது என்ன? ம்
இதுகளெல்லாம் எடுக்கணும். பனியன் கழுவுறோம் இல்லை.
சரி ராஜ் ம்
பாருங்க இப்படி கறி நல்லா கொதிச்சிருது பாருங்க.
ம் ம்
இப்போ நாங்கள் இடி இடிச்சு வச்சுக்கிற உள்ளி மிளகு போட போகிறோம்.
சட்டியை பிடிச்சி இழுக்கக்கூடா. என்னடா அடுப்பு அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. மற கம்பி சுத்தட்டு கொண்டு பார்க்குறேன்.
வேறப்பா இந்த பக்கம் ஃபுல்லாக படிச்சுடுச்சு.
அப்போ குட்டி இது மாற்றணும் குட்டி. ஏன் சொல்ல இது மண்ணு கலந்தாலாவது மண் பொறுப்பாக நிற்கும், இது பொறுப்பாக அவ்வளோ நிற்காது.
ஆ தணல்ல கிடக்கட்டுமே. நான்
ம்
இஞ்சா குடி இஞ்சா குடி கறியா கேட்கிறியே, அதை அங்கே பிடிக்கிறீங்க?
Oh my God.
இங்க பிடிங்க.
மெதுவா புடியா. இதை பாருங்க, நல்லா கறி கொதிச்செடுத்து பாருங்க எப்படி இருக்குது. என்ன தெளிஞ்சு போயிருக்கு என்ன
வாங்க
கடைசி அந்த குட்டி என்ன மாதிரி எடுக்குதுன்னு பாருங்க. ஆமா,
இதான் கோயில் முகத்த கழுவுங்க. சூப்பர் கறி.
கறி நல்லா இருக்கு என்ன.
கையில் விடுங்க
இது சோதி, இது நீத்துக்கா சோதி
குட்டி. நீங்களே உங்களுக்கு விடுறீங்க சொல்லிக்கிற அவைக்கு உங்களுக்கு உங்களுக்கு அந்த விடுங்க.
விடுறாதான்
காய போடுங்க. வாங்க சொதி இதுன்ற அப்புறம் இதாங்க.
வினாக். எனக்கு தண்ணி விருப்பம்.
ம்
ஓ ஓ ஓ
இருங்க இருங்க சாப்பிடுங்க.
எங்கடையப்பா சாப்பிடு,
ஓ, எனக்கு தலை.
எங்கடைய எல்லாம் போட்டுக்கிறது சாப்பிடுங்கோ. கசாந்து அப்படியே இது பார்த்துக்கொண்டு சரியான சூடாக கிடக்குது.
கட்டி காரை
எனக்கு மீனை போடுங்க.
இங்க போட்டிருக்கல்லே ஆட அப்பாக்கு சொதி மீன் அப்பாக்கா.
அத என்ன மீன்?
இதோ இது கீழி மீன். ஆஞ்சி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் பாரு, நல்ல சுவையாக இருக்கும்.
உடைச்சி உடைச்சி சாப்பிடுங்க.
இது ஆ
விடுதில்லை.
நல்லா சூடாக
திறந்து வையுங்க. ஆறாண்டு கொஞ்சது.
சுட சுட தான் சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். நல்லா.